வணக்கம். வாழ்விலே வெற்றி பெற நாம் விரும்பியதை அடைய என்ன செய்யலாம் என்பதை பற்றி மெக்லன் என்ற மனவியல் ஆய்வாளர் 25 ஆண்டுகளாக ஓர் ஆய்வினை நடாத்தி அது தொடர்பாக கூறியுள்ளார். வாருங்கள், இது be positive Tamil. வாழ்விலே தாம் எடுத்துக்கொண்ட எல்லா விடயங்களிலும் தோல்வியுற்று சாதனையின் பக்கத்தை நெருங்க முடியாத பலர் அந்த மனவியல் நிபுணரிடம் சென்று தம் குறைகளை கூறினர். இவ்வாறு பல்வேறு மனிதர்களை தன்னுடைய 25 ஆண்டுகளில் ஆய்வு செய்த மனவியல் நிபுணர் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். தன்னிடம் தங்கள் பிரச்சினைகளை கூறிக்கொண்டு வந்த பலரிடம் தான் ஒரு ஓவியத்தை காட்டி இது தொடர்பாக கற்பனையில் ஓர் கதையை எழுதுமாறு கூறியுள்ளார். ஒரு மேசையின் மீது தன் நாடியில் கைகளை வைத்தபடி ஒரு இளைஞர் ஒருவர் அமர்ந்திருக்கும் படத்தை காட்டி இது தொடர்பாக ஒரு கதை எழுதுங்கள் என்று கூறியுள்ளார். ஒருவர் காதலில் தோல்வியுற்ற இளைஞன் ஒருவன் தன் வாழ்வை எவ்வாறு முடித்து கொள்ளலாம், நான் இனி வாழ்வில் என்ன செய்யலாம் என்ற வகையில் தன் கற்பனை கதையை எழுதத் தொடங்கினார். மற்றொருவர் தொழில் வியாபாரத்தை தொடங்கிய இளைஞன் அது சிறந்த முறையில் சென்று கொண்டிருந்த போது கூட இருந்த நண்பர்களின் துரோகத்தால் தான் என்ன செய்வது என்று தெரியாது தத்தளித்ததாக தன் கதையை எழுதி கொண்டு சென்றார். இவ்வாறு அந்த மனவியல் நிபுணரிடம் வந்த அனைவருமே எதிர்மறையான எண்ணங்களையே தம் கற்பனை கதையாக வடித்திருந்தனர். அவர்களை அழைத்த மனவியல் நிபுணர், உங்கள் வாழ்விலே தோல்விகள் ஏற்படுவதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? நீங்கள் கற்பனையில் கூட எதிர்மறையான எண்ணங்களையே வளர்க்கிறீர்கள். அந்த இளைஞன் நாளை ஒரு விருது வாங்குவதற்காக, சாதிப்பதற்காக நிகழ்வு ஒன்றுக்கு செல்ல இருக்கின்றான். அங்கே பலர் முன்னிலையில் தான் எதை பற்றி பேச வேண்டும், தன் சாதனை பயணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து ஒருவர் கூட பேசவில்லை. இதுதான் உங்கள் பிரச்சினை என்று மனவியல் நிபுணர் கூறினார். கற்பனை என்பது எண்ணங்களோடு தொடர்புடையது. அந்த எண்ணங்கள் ஆழ் நம்பிக்கையோடு தொடர்பு கொண்டது. நீங்கள் ஆழ் நம்பிக்கையோடு ஆரோக்கியமான கற்பனைகளை செய்தால் அவை அனைத்தும் உங்கள் வாழ்வில் கைகூடும். இதற்கு மேலான பிரபஞ்ச சக்தி உங்களை வழிநடத்தி செல்லும் என்று அந்த மனவியல் நிபுணர் குறிப்பிடுகின்றார்.
இரண்டு பரம எதிரிகள் ஒரு நாள் அந்த மனவியல் நிபுணரை சந்திக்க வந்தனர். அவர்களை தனித்தனியாக ஆய்வு செய்த அவர் அவர்களுக்கு பரிகாரம் ஒன்று கூறி சென்றார். சில காலங்கள் கழிந்ததும் அவர்கள் இருவரும் மிகுந்த நெருங்கிய நண்பர்களாக ஒற்றுமையாக நடமாடி திரிவதை அந்த மனவியல் நிபுணர் கண்டார். அவர் என்ன செய்தார் என்று தெரியுமா? அவர்களில் ஒருவரை அழைத்து, நீங்கள் கற்பனையில் உங்கள் எதிரியோடு மிகச்சிறந்த நண்பராக பழகுவதாக எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் அணிந்திருக்கும் ஆடை மிகவும் அழகாக இருக்கின்றது என்று அவர் உங்களுக்கு கூறுவதாக எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்களும் அவர் இப்போது மிக அழகாக வந்து கொண்டிருக்கின்றார், அவரோடு சேர்ந்து தேநீர் அருந்துவதாக எண்ணிக்கொள்ளுங்கள். இருவரும் கற்பனையில் ஒன்றாக ஒரு வாகனத்திலே சென்று இயற்கை அழகை ரசிப்பதாக எண்ணிக்கொள்ளுங்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக இருவரையும் கற்பனையிலே மகிழ்ந்து வாழ்வதாக எண்ணும்படி கூறினார். நாட்கள் நகர்ந்தன. என்ன அதிசயம்! அவர்கள் இருவரும் உண்மையிலேயே ஒருவருடைய குறைகளை கருத்திற்கொள்ளாது சிறந்த நண்பர்களாக மாறிவிட்டனர். எனவே மெக்லன் என்ற மனவியல் நிபுணர் கூறுவது என்னவென்றால், எங்கள் வாழ்வில் நடக்க இருக்கின்ற அத்தனை நன்மைகள், சாதனைகள், தோல்விகள் அனைத்திற்கும் எங்கள் எண்ணங்களே காரணம். எனவே கற்பனையில் கூட, விளையாட்டாக கூட எதிர்மறையான எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது என்று கூறுகின்றார். எனவே நீங்களும் எப்போதும் நேர் மனப்பாங்கோடு இருந்து வாழ்விலே வெற்றி பெறுங்கள். நன்றி.